நாகர்கோவில் வடக்கு முருகையா தேவஸ்தான மாம்பழ திருவிழாவில் ஒரு மாம்பழம் வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ள ஒரு வியப்பான செய்தி பதிவாகி இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய கொடியேற்ற திருவிழா கடந்த எட்டாம் திகதி ஆரம்பமாகி இருக்கிறது. இதன் ஏழாம் திருவிழாவான மாம்பழ திருவிழா நேற்றைய தினம் நடைபெற்றிருக்குது. நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த மாம்பழ திருவிழாவில் முருகனுக்கும் விநாயக பெருமானுக்கும் இடையிலான அந்த போட்டி தான் நாடகமாக அரங்கேறியிருக்கு. அதாவது இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முதலில் யார் உலகத்தை சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் மாம்பழம்னு சொல்லி முருகப்பெருமானுக்கும் விநாயகருக்கும் ஒரு போட்டி நடைபெறுது. இதில் முருகன் என்ன செய்கிறாருன்னா அவருடைய வாகனமான மயில் எடுத்துக்கிட்டு உலகத்தை சுற்றி வாரதுக்கு அவர் சென்றுறாரு. இந்த நேரத்தில் விநாயக பெருமான் என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய தாயான உமாதேவியாரையும் தந்தையான சிவபெருமானையும் சுற்றி வந்துட்டு என்னுடைய பெற்றோர்கள் தான் எனக்கு உலகம்னு சொல்லி மாம்பழத்தை வாங்கி கொள்கிறாரு. இந்த நாடகம் அரங்கேறிய பிறகு மாம்பழம் வந்து ஏலத்தில் விடப்படுது. பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் முதல்ல மாம்பழம் வந்து ஏலத்தில் விடப்பட்டிருக்கு. சில நொடிகளில் ஆறு லட்சம் ரூபாய்க்கு போய் அதுக்கப்புறம் படிப்படியாக பத்து லட்சம் ரூபாய்க்கு இந்த மாம்பழம் வந்து ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பான காணொளி உங்களுக்காக.
ஒன்பது லட்சம் ஒரு தடவை, ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், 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 ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம்,
போடா லூசா. இதெல்லாம் காசு இருந்தா இவனுக்கு இப்ப நாங்களே பத்து லட்சம் கொடுக்குறோம்.
ஐம்பதாயிரம்
நீ கேக்குற
இரண்டாவது தடவை, ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் மூன்றாவது தடவை.
ஓ, ஆ, சொல்றேன். அதோ.